மேம், இப்போ டிசம்பர் ஃபோர் வரைக்கும் நம்ம சொல்லியிருக்கோம் ஆல்ரெடி வந்து எனுமரேஷன்.
Ma'am ma'am
ஒருத்தர் ஒருத்தர் கேட்கறது பெட்டர்.
எஸ் மேம், அதான் அந்த டிசம்பர் ஃபோர் வரைக்கும் சொல்லியிருக்கோம். கூடுதல் அவகாசம் எதுவும் கொடுக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கா? எலெக்ஷன் கமிஷன் எதுவும் சொல்லி
ஏன்னா இப்ப மழை வேற பெஞ்சுக்கிட்டு இருக்கு மேடம்.
இப்போதைக்கு கூடுதல் வாய்ப்பு கிடையாது. நம்ம அந்த டேட்க்கு உள்ளே தான் கவர் பண்ணிடுறோம், முயற்சி பண்றோம்.
ma'am Tamilarasan news eighteen ma'am. இப்போ இன்டர்னல் மைக்ரன்ஸ்க்கு பார்ட் ஒன் மட்டும் போதுமா அந்த டீட்டெயில், இல்லை பார்ட் டூ வந்து மேண்டேட் கட்டாயம் ஃபில் பண்ணணும்?
எல்லாத்துக்கும் கட்டாயம் ஃபில் பண்ணணும். இன்டர்னல் மைக்ரன்ஸ்னா நீங்க என்ன கேக்குறாங்க?
லைக் ஒரு மாவட்டத்திலிருந்து ஒரு மாவட்டம் வேற அட்ரஸ்ல இருக்காங்க அப்படி இருக்கிறவங்களுக்கு இப்போ நிறைய அதுல கன்ஃபியூஷன்ஸ் இருக்கு. மேல் காலம் மட்டும் ஃபில் பண்ண போதுமா, இல்ல இப்போ இருக்கிற சில பிஎல்ஓஸ் வந்து ஃபர்ஸ்ட் மேல மட்டும் போதும், லெஃப்ட் அண்ட் ரைட் தேவையில்லை அப்படின்னு சொல்றாங்க. ஸோ
இல்ல, நமக்கு ஏற்கனவே ரெண்டாயிரத்தி ரெண்டு அல்லது ரெண்டாயிரத்தி அஞ்சுல இருந்துச்சுன்னா உங்க பேர் மட்டும் கொடுத்தா போதும். அதுல நம்ம ஏதோ காரணக்காக ட்ரேஸ் பண்ண முடியலன்னா நீங்க கொடுத்து ஆகணும்.
மேடம், ஷிஃப்டிங் ஒரு ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு ஷிஃப்ட் ஆகி வந்திருப்பாங்க. அவங்களுக்கு போயிட்டு நம்ம அப்ளிகேஷன்ஸ் வந்து இஷ்யூ பண்றோமா, ஆனால் அப்ளிகேஷன் வந்து ஹோல்ட் பண்றோமா? கிளாரிஃபை பண்ணுங்க.
இல்ல, ஒரு கான்ஸ்டிடியூன்சிக்கு உள்ளே ஷிஃப்டட் நம்ம கண்டுபிடிக்க முடிஞ்சிச்சுன்னா நம்ம எனுமரேஷன் ஃபார்ம் கொடுக்குறோம், அவங்களுக்கு ஆட் பண்ணி ஆகணும். வேற கான்ஸ்டிடியூன்சி போயிருக்காங்கன்னா அவங்க ஃபார்ம் எயிட் தான் கொடுக்கணும்.
மேம், இப்போ சென்னையில எவ்வளவு ஃபார்ம்ஸ் ரிட்டர்ன் வாங்கியிருக்கோம், எவ்வளவு அப்லோட் பண்ணியிருக்கோம் சென்னையில?
சென்னை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரே செகண்ட் சார், கரண்ட் டேபிள் நான் எல்லா மாவட்ட வாரியா சொல்ல முடியாது. ஆனா சென்னை பொறுத்த வரைக்கும் நம்ம distribution ninety six point two seven percent, digitisation ஒரு முப்பது மூணு புள்ளி ஃபைவ் நைன் பர்சன்ட்.
okay,
அதில் எத்தனை வந்துச்சு நீங்க கேட்கறது ஃபிஃப்டி பர்சன்ட்.
மேடம் அவங்க கூட மேடம் ஒரு சின்ன மேடம் ஒரு நிமிஷம் மேடம்.
எந்த டிஸ்ட்ரிக்ட்ல கம்மியா இருக்கும்? எந்த டிஸ்ட்ரிக்ட்?
அதாவது நீங்க சொல்றது வந்து வீடு வீடா போறாங்கன்னு சொல்றீங்க. ஆனா பப்ளிக் நிறைய பேர் எங்க வீட்டுக்கே வரல, ஒரு இடத்துல தான் உட்காந்துக்கிறாங்க, நாங்க தான் தேடி போக வேண்டியது சொல்றாங்க. ரெண்டாவது விஷயம், ஷிஃப்டிங் வந்து போயிட்டா போயிடுறாங்க. நீங்க சொல்றீங்க அந்த தொகுதிக்குள்ளதான் இருக்கணும்ன்றீங்க. ஆனா பிஎல்ஓஸ் என்ன பண்றாங்கன்னா, அவங்க ஏதாவது ட்ரேஸ் பண்ண முடிஞ்சா அவங்க கிட்ட பேசி அவங்க கிட்ட இருந்து ஷிஃப்டிங் வேற இடத்துல இருந்தாலும் நீங்க இங்க கொண்டு வந்து கொடுத்துருங்க, ஆஃப்டர் நீங்க டிராஃப்ட் வந்த உடனே நீங்க அட்ரஸ் சேஞ்ச் கொடுங்கன்னு சொல்லி நம்ம பிஎல்ஓ சொல்றாங்க. இது ரெண்டு. மூணாவது, ஆன்லைன் ஆப்ஷன் நீங்க கொடுத்துருக்கீங்க. அதுல வந்து நம்ம தமிழ்நாட்டுல வந்து இனிஷியலோட தான் எல்லா பேரும் இருக்கும். ஒன்னு ஆதார்ல சரி, வாக்காளர் பட்டியலில் இனிஷியல் யாருக்குமே இருக்கிறது அது நம்மளால பண்ணவும் முடியல. அதுக்கு ஏதாவது ஒரு சொல்யூஷன் இருக்கா மேடம்?
இல்ல, முதல்ல ஃபர்ஸ்ட் ரெண்டாவது சொல்றேன், ஆன்லைன் இப்போ நமக்கு நிறைய வந்துட்டே இருக்கு.
எவ்வளவு ஃபார்ம்ஸ் மேடம் இருக்கு?
நமக்கு கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் வந்துச்சு ஆன்லைன்ல.
ஆன்லைன்ல ஃபைல் பண்ணாங்க.
ஆன்லைன்ல ஃபைன் பண்ணுங்க. அதை ஆல்சோ நம்ம ப்ராசஸ் பண்ணிடுவோம் இந்த பீரியட்க்கு உள்ளே.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.